கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் ரெண்டு இருபத்தைந்து. வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்கள் ஓட்டத்தை ஓடும்போது எப்போதும் வெற்றி பெறுவீர்கள். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனை பார்க்கிலும் சகலவித வல்லமைகளை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர். ஆண்டவராகிய கர்த்தர் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி சென்றார். அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராயிருந்தார். அவர்கள் அம்மோனியரை ஜெயித்து தேசத்தை சுதந்திரிக்க தொடங்கும் போது கர்த்தர் அவர்களிடம் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். தம்முடைய பிள்ளைகள் மேல் தம்முடைய ஆசீர்வாதங்களை வருஷிக்க பண்ணுகிற நம்முடைய தேவன் அற்புதமானவர் அல்லவா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தின் கீழுள்ள எல்லாரும் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து பயந்து நடுங்கத்தக்கதான ஒரு அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தரே அவர்களை நடத்தினார். இப்பொழுதும் கூட இஸ்ரவேல் தேசம் அதே ஆசீர்வாதங்களை தொடர்ந்து அனுபவித்து வருகிறது. உலக வரைபடத்தில் இஸ்ரவேல் தேசம் ஒரு சின்ன புள்ளியைப் போல தோன்றினாலும் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு பெயரை நிலைநாட்டியுள்ளார்கள். அந்த தேசத்தின் பெயரை கேட்கும் தேசங்களெல்லாம் அஞ்சி நடுங்குகிறது. சகல துறைகளிலும் அவர்கள் கொடி கட்டி பறக்கிறார்கள். தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனுக்கு பயந்து உண்மையாய் அவரை பின்பற்றும் போது நீங்கள் போகும் இடமெங்கும் அவர் உங்களுக்காக வாசல்களை திறப்பார். உங்களை சுற்றிலும் உள்ளவர்கள் உங்களுக்கு பயந்து நடுங்கும்படியாக அவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீர் நியமித்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே தடையில்லாமல் வரட்டும் அப்பா. நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரே ஏற்ற காலத்தில் நிறைவேறப் போகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் எங்களை குறித்த ஒரு பயம் உண்டாகும்படி நீர் செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் நிச்சயம் எங்களை ஆசீர்வதிப்பீர். ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ எங்களை அப்படியே ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் நீர் பெரியவராகவே ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.